நம்ம வாழ்க்கை இனிமேல் போச்சு, இருட்டாயிருச்சு அப்படின்னு நினச்சேன். ஆனால் கேபி வில்லேஜ் மூலியமாக எனக்கு வெளிச்சம் கிடச்சிருச்சு. அதுக்கு தான் எனக்கு ஒரு எனக்கு
நன்றி. இப்ப நாங்க வந்திருக்க இடம் எங்க இருக்கு அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கைவினை வயல் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருக்கோம். இங்க வந்து ஒரு கிட்னில பாதிக்கப்பட்ட சதீஷ்குமார் அப்படிங்கிறவங்கள பத்தி சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதுல பாத்தீங்கன்னா நிறைய நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல அவங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருந்தீங்க. சோ முதல்ல அவங்க எல்லாருக்கும் முதல்ல நாங்க நன்றியை சொல்லிக்கிறோம். இவங்களோட ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா அந்த ஒன்றரை லட்சத்தை வச்சு ரொம்ப அங்கே இங்கே அலைஞ்சு அவங்களுக்கு தேவையான ஏகப்பட்ட டெஸ்ட் எல்லாம் எடுத்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க மாமனாரே கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு எல்லா டெஸ்ட்டையும் எடுத்து கடைசியில ஒரு சின்ன ப்ராப்ளத்தினால அவங்க கொடுக்க முடியாம போயிருச்சு அவங்களோட கிட்னியை. அடுத்து தன்னோட மனைவியே கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு வரும்போது அவங்க கையில இப்ப வந்து காசே இல்லாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு வந்து உருவாயிருச்சு. ஆஹ் அந்த அம்மா பாத்தீங்கன்னா ஓவர் மன உளைச்சலாகி, வேண்டாம் நம்ம எங்கேயாவது வேலைக்கு போய் ஒரு வெளிநாட்டுக்காவது வேலைக்கு போய் நம்ம வீட்டுக்காரோட உயிரை காப்பாத்துறதுக்கு ஒரு வழி செய்வோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து கடைசியா ஏன் எல்லாரையும் தொல்லை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல வந்து நம்ம மறுபடியும் நம்மளோட சேனலை வந்து தொடர்பு கொண்டாங்க. திரும்ப நாங்க அவங்களுக்காக வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்களுக்காக மறுபடியும் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்து ரெண்டே தினங்கள்ல வந்து அமௌண்ட்டை வந்து நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாரும் சேர்ந்து கொடுத்துருக்கீங்க. இப்ப நாங்க அவங்க வீட்டுக்கு போய் இது எல்லாமே அவங்கள்ட்ட நாங்க ஷேர் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
யாரம்மா வீட்டுல நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ம்.
நீ உட்காருங்கண்ணா,
இப்போ உடம்புக்கு இப்போ எப்படி இருக்கு? இந்தாங்க, உங்களுக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம், வச்சுக்கோங்க.
என்னன்னு பாருங்க.
பணம் இது எதிர்பார்க்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை, நம்பவே முடியல.
சந்தோஷமா?
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சிரமப்பட்டு இவ்வளோ காசு பார்க்குறேன்னா என்னால் நம் கண் என் கண்ணே நம்ப முடியல இப்பைக்கு. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
இவங்களை பத்தின வீடியோ நாங்க ஷார்ட்ஸ்ல ரெண்டு நாள் ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி தாங்க போட்டோம். இவங்களோட நிலைமையை அவங்க பார்த்ததோட லண்டன்ல இருக்க சகோதரி வசந்தா பார்த்தசாரதி அப்படிங்கிறவங்க உடனே அவங்க எதுவுமே கேட்கல, உடனே ஒரு எழுபத்தி ஐயாயிரத்தை அனுப்பி அந்த சகோதரி கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்க. சோ அந்த பணத்தை நாங்க கொண்டாந்து அவங்க நேரடியா அவங்களுக்கு கொடுக்கணும்னு வந்தோம். அது மட்டும் இல்ல, அமெரிக்காவில வந்து பாத்தீங்கன்னா எப்ப நாங்க யாருக்கு உதவி கேட்டாலும் முன்னாடி வந்து உதவி செய்யற அன்பு சகோதரர் பேரெல்லாம் அவர் எப்போதுமே சொல்ல விரும்ப மாட்டாங்க. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட கஷ்டத்தை பார்த்துட்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்த தொகை இதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு.
ரொம்ப நன்றிக்கா.
சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ஃபாலோவர்ஸ் வியூவர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இந்த அண்ணாவை எப்படியாவது குணப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இவங்க அக்கௌண்ட்டுக்கே நேரடியா ஒரு எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து பணம் உதவி செஞ்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும். ஸோ எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிங்க. இந்த அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோவில் கிடைச்ச கொஞ்சம் அமௌண்ட்டை வச்சு எல்லா செலவும் பண்ணிட்டு இனிமேயும் மத்தவங்களை கஷ்டப்படுத்த வேணாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்து நம்ம வெளிநாட்டுக்காவது போய் சம்பாரிச்சு செய்வோம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது இவங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோ போட்டோம். போட்ட செகண்ட் ரெண்டே நாள் தாங்க. உண்மையிலே நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு எவ்வளவு எவ்வளவு எத்தனை தரம் thanks சொன்னாலும் தகுங்க. அவங்க மொத்தமா சேர்ந்து இந்த அம்மாவுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்திருக்கு. இன்னைக்குதான் இவங்களுக்கு ஒரு முகத்துல ஒரு சந்தோஷம்.
ம்.
ஏன்னா அவங்க வீட்டுக்காரரை எப்படியாவது காப்பாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு இல்லையாமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நூறுரூவா தாள் பார்க்கவே நான் ரொம்ப சிரமப்பட்டேன்.
ஓகே.
ஆனா இவ்வளவு இன்னைக்கு கை நிறையா பார்க்குறேன்.
கை
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றேன்னே எனக்கு தெரியல.
அப்புறம் இன்னொரு விஷயம், இவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க போறது வந்து இப்ப ஒரு சில தினங்கள்ல கிளம்பிடுவாங்க. அஹ் தஞ்சாவூர்ல பாக்குறதா முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த அம்மா தான் தன்னோட கணவருக்கு வந்து கிட்னி கொடுக்க போறாங்க. அதுக்கப்புறம் இவங்களோட ஹெல்த்தையும் பாத்துக்கணும், அவரோட ஹெல்த்தையும் ஹெல்த்தையும் பாத்துக்கணும். அது இல்லாம இவங்களுக்கு ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க, அவங்களையும் பாத்துக்கணும். சோ அதனாலதான் இவங்களுக்கு தேவையான ஒரு அமௌண்ட் கிடைச்சிச்சு அப்படின்னா அவங்க செலவுக்கு ஆகும் இல்லையா?
பணம் இல்லாம தான் ஃபைலெல்லாம் கொண்டாந்து நாங்கள் வீட்டில் போட்டுட்டோம். டயாலிசிஸ் பண்ணுற வரையும் பண்ணிக்குவோம். எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பணம் கிடைக்கும்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. இந்த பணம் கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எவ்வளோ நன்றி சொன்னாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நன்றி. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த இவ்வளோ காசு நான் பா நூறுரூவா காசு பார்க்குறதுக்கே நான் ரொம்ப தடுமாறினேன். ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு கூட ரொம்ப தடுமாறினேன். திருச்சியில் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். திருச்சியில் வந்து பண் பண்ணிடுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் பண்ணலை. தஞ்சாவூரில் போய் பண்ணிக்கங்க, நீங்கள் அந்த அந்த டாக்டரை வச்சு தானே நீங்கள் வந்தீங்க, அதனால தஞ்சாவூர்லேயே நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி இந்த ரிப்போர்ட்டை வச்சு பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் தஞ்சாவூருக்கு போனோம். அங்கே போய் பார்த்தா ஃபர்ஸ்ட் இருந்து டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ஆமா.
ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்ன சொ என்ன பண்ணுறேன்னே தெரியலை. அதோட நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து ஓ சொன்னாப்புல, இனிமேல் நம்மளுக்கு காசெல்லாம் கிடைக்காதுப்பா, காசு சம் நீனு வேலைக்கு போக முடியலை, என்னையே டயாலிசிஸ் போட அழைச்சிக்கிட்டு திரியிற, அதனால நான் டயாலிசிஸ் போடுறபடி நான் போட்டுக்கிட்டு எத்தனை நாளைக்கு உயிரோடு இருக்கிறேன்னா அது வரையும் நான் இருந்துட்டு போகிறேன் இன்னும் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டா சொன்னாங்க.
ம்.
சொன்னோன்னே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ரெண்டு வருஷமா நம்ம இவ்வளவு நம்ம புருஷனுக்காண்டி நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோமே, நான் மனசு இவ்வளோ வேதனைப்படுதே, ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணணும் அப்படின்னு ரொம்ப சாமி உள்ள சாமி இருக்கு, முருகர் இருக்காரு, அவர்கிட்ட போய் தினைக்கும் அழுவேன் சாயங்காலம் சாயங்காலம். கடவுளே எனக்கு ஒரு நல்ல வழி காட்ட மாட்டியா, நானும் ரெண்டு வருஷமா என் வீட்டுக்காரோட போராடிட்டு கிடக்குறேனே, எனக்கு ஏன் என்ன நல்ல வழியை காட்ட மாட்டேற அப்படின்னு போய் சாயங்காலம் சாயங்காலம் சாமி கும்பிடுவேன்.
நீங்க இப்ப ரெகுலரா வருமானத்துக்கு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அது டயாலிசிஸ் போட கூட சிரமமாக போச்சு. அதனால சரி வேலைக்கு போவோம், நீங்கள் தனியாக போகிறாண்டா டயாலிசிஸ் போங்க, நான் பஸ் ஏற்றி விட்றேன், நீங்கள் போய் அங்கே இறங்கிக்கங்க, ஆஸ்பத்திரி பக்கத்து பஸ்ஸில் தனியாகவே அனுப்பி விட்டுறது.
தனியாவே அனுப்பி விட்டுருவீங்களா?
ஆனால் ஆஸ்பத்திரி பக்கத்துலேயே போய் இறங்கிக்கிடலாம். நீங்கள் இல்லாத வாழ்க்கை எனக்கு எதுக்கு, என்னால் நீங்கள் இல்லாத வாழ்க்கையை என்னால் வாழ முடியாது, அதனால நானே தரேங்க அப்படின்னு சொல்லி அப்போ நான் டெஸ்ட்டுக்கு போனேன்.
நானே கொடுத்துறேன்.
ஏன்னா இவங்க வந்து யாருக்குமே எந்த தீங்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, ஒரு கெட்ட பழக்கம் கூட இல்லை, அருமையான டைப்.
இப்ப நீங்க
நம்மளை வந்து ஒரு அடிச்சோ ஒரு சண்டை போட்டோ இருந்தால் ஏன் இவனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஏன்னா அருமையான டைப். அப்ப சம்பாதிக்கலாம் தங்கம் போல வச்சிருந்தாப்புல, எங்கேயுமே அனுப்பாம வீட்டில் மட்டும் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு நீட்டாக படுத்து தூங்கிக்கிட்டு இருந்து அப்படி வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கையில கூட வந்து எப்படி விட முடியும் சொல்லுங்கக்கா நீங்களே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால தான் நான் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரெண்டு வருஷமா ரொம்ப மெனக்கட்டு கிடக்கேன். எப்படியாச்சும் பண்ணி நம்ம புருஷனை காப்பாத்திரணும் அப்படின்னு ரொம்ப
காப்பாத்திரலாம். காப்பாத்திருவீங்க. கவலைப்படாதீங்க. மனசுல தைரியத்த மட்டும் விடாதீங்க.
எல்லாருக்குமே தெரியும் இவளை பத்தி, எங்க வீட்டுக்கார பத்தி. ஆனா யாருக்குமே எந்த துரோகமும் செய்ய மாட்டாப்புல. ஏன் ஓடுற எறும்பு கூட வச்சு அதை மிதிக்க மாட்டாப்புல. போட்டும்பா அப்படின்னு சொல்லுவாப்புல. அதோட தஞ்சாவூருக்கு போனோம். அவங்க வந்து புதுசா எல்லாமே டெஸ்ட் மூணாவது இடம் இது.
ஆரம்பத்துல இருந்து மறுபடியும் எல்லாமே
திருப்பி ஆரம்பத்துல இருந்து ஐயோ அவ்வளவுக்கு நம்மளுக்கு பணம் இல்லை, என்னங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சரி வாப்பா புடிச்சுன்னு இழுத்துக்கிட்டு வந்துட்டாப்புல. வா போவோம் அப்படின்னு வந்துட்டா.
மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அவருமே உடைஞ்சு போயிட்டாரு.
சொன்னனுமே ரொம்ப கஷ்டமாச்சு. இனிமே திருப்பி எடுக்கிறாருன்னா நம்மளுக்கு போக்குவரத்து காசு வேணும், டயாலிசிஸ் போட காசு வேணும், ஒண்ணுமே சிர ரொம்ப சிரமம், அதனால வேண்டாம் அப்படின்னு சொன்னாப்புல. அப்ப எல்லாம் நான் ஒரு ஐடியா உங்கள்கிட்ட கேட்டேன். பாஸ்போர்ட் தான் கையில இருக்காங்க, நான் வெளிநாடு போறேன், ஒரு வருஷத்துக்கு உங்களையும் பிள்ளைகளெல்லாம் அம்மா வீட்டுல விட்டுட்டு போறேன், நீங்க இருங்க, ஒரு உங்களுக்கு எதுவும் நான் வர்ற வரையும் உங்களுக்கு எதுவும் பண்ணிடாது, டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருங்க, நான் பணம் அனுப்பிடுறேன், அந்த பணத்தை சேர்த்து ஒரு வருஷம் கழிச்சு அப்புறம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன்.
டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன்.
அதுக்கு சொன்னாப்புல வேண்டாம்பா, ஒண்ணு நீ போயிட்டியன்னா மறு செகண்டே எனக்கு ஏதாச்சும் நடந்துரும், நீ வெளிநாடு போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அவங்க. நான் டயாலிசிஸ் போடுறபடி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், இங்கே ஏதாச்சும் ஒரு வேலைக்கு நீ போ அப்படின்னு சொன்னா. அதுக்கு பிறகுதான் செத்தால் வேலைக்கு போவோம்னு நான் முடிவு எடுத்தது. ஏன்னா போனா ஐநூறு ரூபா கொடுப்பாங்க. அது
அவ்வளவு தங்கம் தங்கமா உங்க வீட்டுல வச்சிருந்தாரு. அவருக்காக நீங்க சித்தாள் வேலைக்கு போனீங்க.
இவளுக்காண்டி என்ன வேணாலும் செய்யலாம்க்கா. ஏன்னா அவ்வளோ பாசமா அவ்வளோ இதாச்சு.
கவலைப்படாதீங்க. அவங்க சீக்கிரம் குணமடைஞ்சிருவாங்க.
எல்லாமே கேட்கறதுல கேட்டது எல்லாமே வாங்கி கொடுப்பா.
அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க. சரியா?
மாசத்துக்கு ஏதோ ஒரு கிராம் ரெண்டு கிராம் நகை எடுக்காம இருக்க மாட்டா.
<laughs>
நான்
இப்ப மனசுல தைரியமும் தெம்பு வந்துருச்சா இல்லையா?
கண்டிப்பா வந்துருச்சு.
ஓகே. அந்த சந்தோஷத்தோட, அந்த தெம்போட, மன உறுதியோட வீட்டுக்கார அழைச்சிட்டு போறீங்க.
நீங்க இருக்கிற வரையும்
உங்க கிட்னியை கொடுத்து சீக்கிரமே குணப்படுத்தி வர்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா எனக்கு வந்து முழு நம்பிக்கை வந்துருச்சு. எல்லாரும் உதவி பண்றாங்க, இனிமே நம்ம வீட்டுக்கார காப்பாத்திரலாம், நம்ம காப்பாத்தி ரெண்டு பேருமா ஆரோக்கியமா இருப்போம், நம்ம பிள்ளை பிள்ளைகளோட ஆரோக்கியமா இருப்போம் அப்படின்னு முழு நம்பிக்கை வந்துருச்சு. நம்ம வாழ்க்கை இனிமே போச்சு, இருட்டாயிருச்சு அப்படின்னு நினைச்சேன். ஆனா கேபி வில்லேஜ் மூலியமா எனக்கு வெளிச்சம் கிடைச்சிருச்சு. அதுக்குதான் எனக்கு ஒரு எனக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் நன்றி. ஆனா ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியா நானும் எங்க வீட்டுக்காரும் வந்துருவோம். வந்த பிறகு திருப்பி உங்களுக்கு நாங்க வீடியோ போடுறோம். நீங்க தான் எங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டா இருக்கணும்.
சூப்பர்.
ரெண்டு வார்த்தை நான் பேசுகிறேங்க.
இருக்கட்டுண்ணே, நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஏன்னா நீங்க பேசி ஒரு மாதிரி மூச்சு வாங்கும் இல்லையா?
இல்லை ஆசைப்படுறாப்புல ரெண்டு வார்த்தை பேசட்டும்.
அப்படியா?
ஆ
சரிண்ணா, ஓகே. இந்த மைக்கு மாட்டி விடுங்க.
Happy village cooking மூலியமாக நீங்கள் எல்லோரும் செஞ்ச அந்த உதவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் ஈடாகாது.
நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. தம்பிக்கு நீங்கள் கிட்னி கொடுக்குற ஆள், நல்லா இருங்க. ஆஸ்பத்திரி போன ஒட்டி சொல்லுங்கள், நாங்கள் வந்து பார்க்க வரோம்.
வர்றோம், போயிட்டு வரோம்.
நன்றி.
தரமா உடம்பு பாத்துக்கோங்க.
கண்டிப்பாக.